பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் குர்ஆனை கற்றுக்கொள்வோம். தஜ்வீத் பாடம் 9C. சென்றைய பாடம் 9A 9B இரண்டு கூட்டெழுத்துக்கள், இன்னும் மூன்று கூட்டெழுத்துக்கள், அவைகளுக்கு ஃபத்ஹா அல்லது ஜபர் செய்யப்பட்டு தனித்தனியே பாடங்களையும், அதுபோல கஸ்ரா அல்லது சேறு செய்யப்பட்டு தனித்தனியே உண்டான பாடங்களையும், ஃபத்ஹாவும் அதாவது ஜபரும் கஸ்ரா அதாவது சேரும் சேர்ந்து வரக்கூடிய மூன்று எழுத்துக்களை கொண்ட பாடங்களையும் இவைகளை பற்றி விரிவாக நாங்கள் பார்த்துள்ளோம். இன்றைய பாடம் 9Cயில் லம்மா அதாவது பேஷ் பெற்று வரக்கூடிய இரண்டு வேறுபட்ட எழுத்துக்கள், இன்னும் மூன்று வேறுபட்ட எழுத்துக்கள், அதற்கு பின்னால் இரண்டும் மூன்றும் சேர்ந்து அதாவது ஃபத்ஹா கஸ்ரா லம்மா ஜபர் ஷே பேஷ் இவைகள் பெற்ற நிலையில் இவைகள் மூன்றும் சேர்ந்து வரக்கூடிய மூன்று எழுத்துக்கள் கூட்டெழுத்துக்களை பற்றி இன்றைய பாடத்தில் நாங்கள் விரிவாக பார்ப்போம். முதலாவது எங்களுக்கு இந்த படம், இந்த 9C படம் வரக்கூடிய முதல் இரண்டு வசனம், முதல் இரண்டு வரிகள் இரண்டு வேறுபட்ட கூட்டெழுத்துக்கள் சேர்ந்து வருவதையும், இரண்டாவது இரண்டு வரிகள் மூன்று எழுத்துக்கள் சேர்ந்து லம்மா பெற்று அதாவது பேஷ் பெற்று வருவதையும், மூன்றாவது இரண்டு வரிகள் லம்மா ஃபத்ஹா கசரா லம்மா இவைகள் சேர்ந்த நிலையில் வருவதையும் நாங்கள் இங்கே இந்த படத்தில் பார்க்கலாம். முதலாவதாக இரண்டு வேறுபட்ட கூட்டெழுத்துக்கள் லம்மா அதாவது பேஷ் பெற்ற நிலையில் வரும் பொழுது எவ்வாறு ஓத வேண்டும் என்பதை பற்றி இந்த படம் எங்களுக்கு காட்டுகின்றது. உ ரு உரு பு ஜு புசு து ரு துரு சு மு சுமு ஜு பு ஜுபு து மு துமு மு து முது ரு நு ருணு சு ரு சுரு ஷு லு ஷுலு கு ரு குரு வு நு வுனு என்பதாக இரண்டு வேறுபட்ட கூட்டெழுத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து லம்மா அதாவது பேஷ் பெற்ற நிலையில் வரும் பொழுது இவ்வாறாக குர்ஆனில் ஓதப்படும். இதுபோல இரண்டாவது இரண்டு வரிகள் மூன்று கூட்டெழுத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து லம்மா அதாவது பேஷ் பெற்ற நிலையில் வரும் பொழுது எவ்வாறு ஓதப்படும் என்பதை பற்றி பார்ப்போம். உ ரு மு உருமு பு ஜு நு புசுனு து ரு வு துருவு சு மு து சுமுது ஜு பு நு ஜுபுனு து மு கு துமுகு மு து உ முது உ நு ரு கு நுருக்கு சு ரு கு சொருக்கு ஷு லு கு ஷுலுகு ஷு லு கு ஷுலுகு வு நு வு வுனுவு என்பதாக மூன்று வேறுபட்ட கூட்டெழுத்துக்கள் லம்மா அதாவது பேஷ் பெற்ற நிலையில் வரும் பொழுது குர்ஆனில் இவ்வாறாக ஓதப்படும். அதுபோல கடைசியாக உள்ள இரண்டு வரிகள் ஃபத்ஹா கசரா வம்மா அதாவது ஜபர் ஷே பேஷ் இவைகள் பெற்ற நிலையில் வரக்கூடிய மூன்று கூட்டெழுத்துக்கள் எவ்வாறு ஓதப்பட வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் இங்கு பார்ப்போம். ஹோ மி அ ஹுமிஅ சு கி த சுகித்த ஹ பி த ஹபித உ ஜி ப உஜிப ஹு லி அ குலிக ஹ சு ந ஹசுன உ தி ல, குதில, க, ரு, ம, கரும, து, கி, ர, ذுகிர, உ, லி, ம, உலிம, கு, தி, ப, குதிப, நு, சி, ர, நுசிர என்பதாக ஓதப்படும். இன்றைய பாடத்தில் முழுமையாக, அதாவது இரண்டு கூட்டெழுத்துக்களோ அல்லது மூன்று கூட்டெழுத்துக்களோ குர்ஆனில் சேர்ந்து வரும் பொழுது ஃபத்ஹாவோ கஸ்ராவோ வம்மாவோ, அதாவது ஜபர், சேர், பேஷ் இவைகள் பெற்ற நிலையில் வரும் பொழுது, குர்ஆனில் வரும் பொழுது அதை எவ்வாறு ஓத வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் பாடம் 9இல் நன்கு விரிவாக பார்த்துள்ளோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் புதிய பாடத்துடன் நாங்கள் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.